இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் இருபத்தி ஆறு. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மனுஷனால் கூடாத காரியத்தை தெய்வத்தால செய்ய முடியும். பிரியமானவர்களே, ஒரு சகோதரியிடம் ஆண்டவர் ஒரு இடத்தை காண்பித்து இந்த இடத்துல கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசியிருந்தார். அந்த சகோதரியும் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறாங்க. எப்படியாவது இந்த லேண்டு வாங்கணும், இந்த இடத்துல ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுக்கும்போது அந்த லேண்டு பர்டிகுலரா கர்த்தர் காண்பித்த அந்த இடம் ஒரு ஃபேக்டரி கட்டுவதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே செய்து கொண்டிருந்தார்களாம். இந்த சகோதரிக்கோ ரொம்ப மன வருத்தம், கர்த்தர் பேசியிருந்தாரே, இந்த இடத்துல ஆலயம் கட்டணும், ஆனா இதுல ஃபேக்டரி கட்டுவதற்கான எல்லா ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு எப்படியாவது அதை வாங்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தும் அந்த சகோதரியால முடியாமல் போனது. பிரியமானவர்களே, ஆனாலும் அந்த சகோதரிக்குள்ளாக ஒரு ஃபெய்த் இருந்தது. இந்த இடம் கர்த்தர் பேசியிருந்தது, கர்த்தர் தானே இந்த இடத்தை காண்பித்தார், நிச்சயமாக இந்த இடத்துல ஆலயத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸா ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தாங்களாம். மனுஷன் சொல்லிட்டா இது முடியாது, இது நடக்காது, இது உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு. ஆனாலும் தேவ சமூகத்துல விசுவாசத்தோடு அந்த சகோதரி ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். பிரியமானவர்களே, நடந்த காரியம், அந்த ஃபேக்டரி கட்டுவதற்காக நிலத்தடி நீர் ஆதாரம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபேக்டரிக்கு தேவையான நிலத்தடி நீர் ஆதாரம் அந்த பர்டிகுலரான அந்த லேண்டில் இல்லாததுனால அந்த ஃபேக்ட்ரி கட்டுவதற்கான ஸ்டெப்ஸையே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா. இந்த இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி கட்டணும்னா நமக்கு ஃபெயிலியர் தான் ஆகும், நமக்கான நிலத்தடி நீர் ஆதாரம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபேக்ட்ரி கட்டவே இல்லையா. பிரியமானவர்களே, கர்த்தர் காண்பித்த அந்த இடத்துல அந்த சகோதரி தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தாரா. மனுஷன் முடியாது, நடக்காது, சாத்தியமாகாது அப்படின்னு சொன்ன அந்த இடத்திலேயே தேவன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி முடித்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் மனுஷன் இது முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை சொல்லியிருக்கலாம், அவிவிசுவாசமான வார்த்தைகளை பேசியிருக்கலாம். ஒருவேளை உங்க சரீர பலவீனத்தை குறித்து டாக்டர் நெகட்டிவா பேசியிருக்கலாம். கவலைப்படாதிருங்க, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். மனுஷன் முடியாதுன்னு சொன்ன காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி முடிக்க போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மனுஷன் முடியாது, சாத்தியமாகாது என்று சொல்லுகிற காரியத்துல கர்த்தர் நிறைவேற்றி முடிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். மனுஷரால் இது கூடாதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடைப்பட்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிறைவேற்றி தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். மனுஷன் முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி முடிக்க போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.